திருக்கமீன் குப்பத்து குல தெய்வமே, இந்த திருக்கமீன் குப்பம் மட்டுமல்ல, இந்த உலகத்து உயிர்களெல்லாம் இன்பமாய் வாழ நீதான் அருள் புரிய வேண்டும் அப்பனே. முருகா முருகா முருகா.
அம்மா பராசக்தி பத்திரகாளி, எங்க சுறாமீன் குப்பத்து காவல் தெய்வம் நீ. ஏழைங்க நாங்க எங்க வயத்தை வளர்க்க உயிரையே பணைய வச்சு கடலுக்குள்ள போயிட்டு வரோம். எங்களுக்கு எந்த குறையும் இல்லாம நீதாம்மா காப்பாத்தணும். நீ ரொம்ப கோபக்காரி. சுறாமீன் குப்பத்துக்கிட்ட போட்டி போடுற எதிரி குப்பத்தை உன் கோபத்தால அழிக்கணும். ஆனா உன் குப்பத்து குழந்தைகளை வாழ வைக்கணும் தாயே, வாழ வைக்கணும்.
முருகா, நல்ல நேரம். நம்ம பரம்பரை வழக்கப்படி ஊர்வலம் கட்டுப்பாட்டோட குப்பம் போய் சேரணும். புறப்படுங்க, எல்லாரும் புறப்படுங்க.
ஏய், புறப்படுங்கடா. நம்ம எதிரி நம்மளை பார்த்து பொறாமப்படணும்.
இதே மாதிரி அந்த சுறா மீன் குப்பமும் திருக்கை மீன் குப்பமும் மோதம்.
அதான் நடக்காது எஜமா, அதான் நடக்காது. ரெண்டு ஊர்வலமும் அமைதியா வருது.
ஏன் நடக்காது?
எஜமா.
போனவிடு.
சுறாமீன் குப்பத்து தலைவர் அலையப்பன், சுறாமீன் குப்பத்து தலைவர் அலையப்பன்.
என்ன?
நீ நல்ல ஆளு, பழைய மனுஷன். ஆனா அந்த சுறாமீன் குப்பத்து பசங்க தலகாலு தெரியாதவனுங்க. இன்னைக்கு உங்க கூட்டத்தையே ஒழிச்சு கட்டணும்னு ஆயுதங்களோட வர்றாங்க. வரட்டும், அவங்க மட்டும் வந்து வாயாட்டட்டும். அவங்க தலையை எண்ணி எடுத்துறான்.
நான் சொல்றத கேளுங்க. ஏன் அனாவசியமா ஆத்திரப்படுறீங்க? அவன் எந்த ஆயுதத்தோட வந்தா நமக்கு என்ன? நமக்கு இந்த ஆயுதம் இருக்குது. இதை ஜெயிக்க யாராலே முடியாது. இந்த ரெண்டு குப்பத்து மக்களும் ஒத்துமையா வாழணும்னு ஆசைப்படுறேன், அதுக்காக பாடுபடுறேன். அந்த நல்லெண்ணத்தை நீங்களே அழைச்சிடாதீங்க. அமைதியா வாங்க, புறப்படுங்க.
அலேப்பா அலேப்பா, அந்த திருக்குமன் பசங்க பூசப்பட்ட கையோட உங்களை ரெண்டுல ஒண்ணு தீர்த்து கட்ட வர்றானுங்க.
என்ன என்ன சொன்னானுங்க? அப்படியா சொன்னானுங்க? இந்த பரம்பரை பகை இன்னையோட ஒழியணும். ஏய், அந்த பயல்களை ஓட ஓட விரட்டி அடிப்பான். புறப்படுங்க. சொராமீன் குப்பம், சொராமீன்.
சுறாமீன் குப்பத்து தலைவர் அலையப்பன்.
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த போட்டியும் பொறாமையுமா இருக்கணும்? நல்ல நாள், தெய்வ திருநாள், கடவுளுடைய சன்னதியில நம்ம ரெண்டு குப்பத்து மக்களும் ஒத்துமையா இருக்க உறுதி எடுப்போம். வாங்க.
பாத்தீங்களாடா திருக்கமனுக்கு போட்டு தலைவர் பேசுற பேச்சு. யாரு கிட்ட உன் தந்திரம்? கத்தியும் கப்படாம் கையில வச்சுக்கிட்டு சமாதானம் ஐயா பேசுற. ஏன்டா நிக்கிறீங்க? பூந்து கொள்ளுங்கடா.
மாணிக்கம் வேண்டாப்பா, நான் சொல்றதை கேளு.
நீ சும்மா இருங்க. உங்களையே அடிக்க குத்தி நீட்டிட்டானுங்க, இவங்களை சும்மா விடலாம்.
மாணிக்கம், மாணிக்கம், வேண்டாம், நான் சொன்னா கேளுங்க. வேண்டாம், வேண்டாம். ஆபத்து வந்தா தம்பிக்கு எந்த வித ஆபத்து வராது. நான் இருக்கிறேன். என் அப்பா முருகா இருக்கிறான். முருகா, மாணிக்கம், மாணிக்கம். வேண்டாம் மாணிக்கம், வேண்டாம், நான் சொல்றதை கேளுப்பா.
ஐயோ
அப்பா,
யாரப்பா இப்படி செய்தது?
மாணிக்கம், மாணிக்கம், போகாதே, உட்காரப்பா, என் பக்கத்துல
என்னப்பா இது?
மாணிக்கம், நல்ல நாள், கடவுளுடைய அனுகிரகம் எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு குப்பமும் ஒத்துமையா வாழணும்னு கனவு கண்டேன், முடியாம போச்சு. மாணிக்கம், உன்னுடைய முயற்சியிலேயாவது அந்த ஒத்துமை நிலைச்சு நிக்கட்டும் அப்பா. எனக்கு ஏற்பட்ட இந்த நிலைக்கு நீங்க யாரும் வருத்தப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. மாணிக்கம், மாணிக்கம், என் கடைசி ஆசை மக்களுடைய நன்மையை உன் உயிரை விட பெருசா மதிச்சு பாடுபடணும். மாணிக்கம், மறந்துடாதே.
ஆகட்டும்ப்பா, அப்படியே செய்யறப்பா.
நீ நிறைஞ்சிருக்குல்ல, நம்ம வாழ்க்கையெல்லாம் நிறைஞ்சிடும் நீ.
ஆமாண்ணே, இனிமே நமக்கு நல்ல காலம் தானே.
ஆபத்து! ஐயோ, சாகட்டும் சாகட்டும், இழிவுபட்ட ஆள் தான். மாணிக்கம், மாணிக்கம், வேணாமா வேணாமா, அண்ணே மாணிக்கம், அண்ணே போகணப்பா, வேணாண்ணே மாணிக்கம், வேணாண்ணே மாணிக்கம்.
தலைவரே தலைவரே தலைவரே, ஏன் கத்துற? தலைவர் எங்கேயா? தலைவர் உள்ள இருக்காரியா? தலைவரை கூப்பிடியா? கூப்பிட்டு வந்து அவர் தலைவர் ஐயா. அப்புறம் உனக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்? தலைவர் சிந்திக்கிறார். நேரத்துல சிந்தனை விஷயம் இருக்கோ இல்லையோ சதா சிந்திப்பாரியா? அட நீ கூப்பிடாதி போயா. தலைவரே தலைவரே தலைவரே,
எழுப்பியா தலைவர், எழுப்பியா? நாட்டு நடப்ப தலைவர் படிச்சுக்கிட்டு இருக்காரியா?
தலைகீழாவா?
நேரா இருந்தாவிலையா நேரா படிக்கிறதுக்கு அவருக்கு தெரியாதா?
அட எழுப்பியாங்கிற.
இரியா. தலைவரே, தலைவரே, தலைவரே,
என்ன புரட்டையா விடுறாரு?
புரட்டை இல்லையா, செம்படவர் குலத்தை நினைச்சு விடுற பெருமூச்சது.
அட தூங்குறாரு ஐயா.
தூக்கம் இல்லையா, துக்கம்.
கண்ணு முடிக்கிட்டா
முழிச்சா ஓ முகமது தெரியும், உன்னை பார்த்தா துக்கமா வரணும்.
அட பையா. தலைவரே தலைவரே, தலைவரே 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 தலைவரே
வாழ்க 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 தலைவரே.
அப்பாடா, எங்க இன்னொரு தலைவாணியை காணோம்?
பகல்லையுமா தூக்கம்
விடிஞ்சு போச்சா செயலாளா?
சிந்தனையாளருக்கு பகலேது இரவேது.
நான் அதை ஆமோதிக்கிறேன்.
தலைவரே, ஆரோக்கியம் கடல்ல மூழ்கிட்டாருங்க. சீக்கிரம் வந்து சங்க உதவி செய்யணும்.
சங்கம் உதவி செய்யணுமா?
ஆமா.
ஆரோக்கியம் மூழ்கிட்டானா?
ஆமாங்க.
செயலாளா?
தலைவரே, ஆமாங்க.
ஆரோக்கியம் அங்க சந்தாவெல்லாம் கொடுத்து விட்டானா?
கணக்கு பார்க்கணும்.
அதுக்குள்ள அவன் பணத்தை தான் பார்க்க முடியும்.
அதுக்கு ஏயா நீ வருத்தப்படுற? அவனை விட அவன் பணம் நல்லாவே இருக்கும்.
இதை நான் ஆமோதிக்கின்றேன்.
அட என்ன அவசரம், என்ன ஆபத்து?
உனக்கு அவசரம் எங்களுக்கு என்னய்யா? ஏயா, சங்கம் என்ன பொறுப்பு இல்லாத சங்கம் நினைச்சுக்கிட்டியா? உன்ன மாதிரி தெருவுல சுத்துற சங்கமா அது? அவன் போயிருக்கானே கடலுக்குள்ள, அவனை காப்பாத்தணும்னா இந்த சங்கத்துக்கு என்ன செலவாகும்? பொருளாதாரம் நம்ம சங்கத்துக்கு இடம் கொடுக்குதா? இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாமா? கமிட்டி கூட வேண்டாமா?
சாகிறவனுக்கு கமிட்டி கூட்டமா?
உயிரோடு இருக்கிறவனுக்கே கூடுது.
இதை நான் ஆமோதிக்கின்றேன்.
போனானே கடல் கிட்ட ஒரு வார்த்தை சங்கத்துக்கிட்ட, ஐயா நான் இப்படி கடலோரம் போறேன், கீழே விழுந்தாலும் விழுவேன் சொல்லியிருந்தா நாலு பேர் கூடவே போய் விழ விழ அவனை புடிச்சு காப்பாத்திருப்பாங்க. சங்கத்துக்கு எவ்வளவு நல்ல பேரு. பேரு வாங்க விட மாட்டாங்களே.
விட மாட்டாங்களே.
ஒரே ஒரு வழிதான் இருக்கு. என்ன?
என்னதான் செய்ய போறீங்க?
அந்த அங்கத்திரன் சாகாமல் உயிருடன் இருந்தால் அவனை ஆயுள் அங்கத்திரனாக இந்த சங்கம் ஏற்றுக்கொள்ளும். செத்திருந்த அவனுக்காக இந்த சங்கம் அனுதாப தீர்மானம் போடும்.
ஐயோ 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 ஐயோ,
ஏன் அவசரப்படுற? அங்க நேரா போய் பார்ப்போம். அவனுக்கு ஏதாவது இது மாதிரி ஆயிருந்தோம்னா அப்புறம் அடிச்சுக்குவோம்.
அட அது இல்லையா,
இப்படி புலம்புறான் இவன் உறவா?
கடன் வாங்கி தான் பாக்கி தரணையா.
ஐயோ, அனுதாப தீர்மானம்.